ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்காக நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி பருப்பும் சாப்பாட்டுக்காக நாம் அவரைப்பருப்பு தாங்க எடுத்திருக்கோம். நீ பருப்பை நம்ம அப்படியே பச்சையாக போடுறதை விட இப்படி வறுத்து போட்டிங்கன்னா தான் சாப்பாடு இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பை வறுத்ததுக்கப்புறம் ஏற்கனவே ஊற வச்ச அரிசி இருக்குது இல்லைங்களா, அதோடையே நம்ம இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாங்க. அரிசியும் பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சோம்பு, லவங்கம், பட்டை, சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஒன்றா கொட்டி மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, பூண்டு இது மட்டும்தான் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம பட்டை, லவங்கம் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலான்னா நல்லாவே இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அரிசியும் பருப்பும் சாதத்துக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுத்ததாக அரிசி பருப்பு சாதத்தை தாளிச்சிக்கலாம். சாப்பாடு நம்ம பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கோங்க, ஏன்னா பருப்பு சாதம் இல்லைங்களா, அதனால் சேர்த்தி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அது கூடவே அடுத்ததாக பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் வணங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வணங்க விடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி ஒரு பக்கம் வேகட்டுங்க. நம்ம அடுத்ததாக குட்டீஸ்க்கு முட்டை ரெடி பண்ணிக்கலாம். அது சைடில் ஒரு இன்னொரு அடுப்பில் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம தக்காளி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் இதோட போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எந்த ஒரு கலர் பொடியும் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க, மஞ்சள் மட்டும்தாங்க. நம்ம வணக்கும் போதே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரிசி பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்திங்கன்னா பருப்பை வறுத்து அரிசியோடு மிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணியாச்சுங்க. கழுவி எடுத்த அரிசியும் பருப்பையும் நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சதுனால நாங்கள் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாம் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் அளவாகவே போட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக சாப்பிட்றதுக்குன்னா கொஞ்சம் சேர்த்து உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் சாப்பாடு நல்லா விசில் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உப்பெல்லாம் நம்ம இப்பயே செக் பண்ணி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம விசில் விட்டதுக்கப்புறம்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இந்த வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு விசில் விட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீட்டில் காய வச்சு ஆற வச்ச நெய் இருக்குங்க. இதையும் அது கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது நெய் ஆட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிட்டோம். நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் குக்கரை நல்லா விசில் போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நாம் புடலங்காய் பொரிச்சுக்கலாங்க. அரிசி பருப்பு சாதத்துக்கு கூட கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்காக புடலங்காய் கொஞ்சமாக பொரிச்சுக்கலாம். நான் நைட்டே அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதனால் இப்போ அதை மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணி இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் பொரிங்க. அப்போ தான் நல்லா பொரிக்க முடியும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அடியில் போய் தங்கி நின்றுக்கும், பொரிக்கவும் நல்லா இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காது. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நம்ம குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இப்போ புதுசாக அடுப்பு வாங்கினங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா சாதம், ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா பொரிச்சிட்ருக்கோம். அடுப்பு நல்லா பெருசாக இருக்கிறதுனால நம்ம பொரிக்கிற ஐட்டத்தையும் நம்ம அடுப்புக்கு நடுவுலேயே வச்சுக்க முடியுது. இன்னொரு அடுப்பு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம டீ காஃபி இந்த சின்ன சின்ன ஐட்டம் பண்ணுறதெல்லாம் அங்கே பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. புடலங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நல்லா சூப்பராகவும் இருக்குது. பார்க்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பொரிச்ச புடலங்காயை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, புடலங்காயும் ரெடி ஆயிடுச்சு. அரிசி பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் விட்டுருந்தாங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோமா சுவையான டேஸ்டான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி பருப்பு சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் ஆல்ரெடி நெய் விட்டதுனால நான் அதெல்லாம் எதுவும் பண்ணலை. இதை இதுக்கு மேலே நம்ம குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, lunch box recipe ரெடி ஆயிடுச்சு. அரிசி பருப்பு சாதமும் புடலங்காய் சில்லியும் ரெடி ஆயிடுச்சு. இதை இதுக்கு மேலே குட்டீஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த அரிசி பருப்பு சாதமும் புடலங்காய் சில்லியும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.